வணக்கம். 3-8-2024 நாளை ஆடி 18 அன்று என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு என்று செய்யக்கூடிய வழிபாடு, தான தர்மங்கள், துவங்கும் செயல்கள் ஆகியவற்றின் பலன்கள் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால் ஆடிப்பெருக்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த புனித நாளில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், என்னென்ன காரியங்கள் செய்தால் செல்வம் பெருகும் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு என்பது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் அனைத்து சுப காரியங்களையும் இந்த நாளில் துவங்கலாம். புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்வது, சுயதொழில் துவங்குவது, கலைகளை கற்க துவங்குவது போன்றவற்றை செய்யலாம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு என்பது நாளை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியன்று சனிக்கிழமை வருகிறது. அன்று ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் வருகிறது. அதனால் இந்த நாளில் வளைகாப்பு போன்ற சுபகாரியங்களை நடத்தலாம். ஆடிப்பெருக்கன்று கண்டிப்பாக நகை, புடவை போன்ற ஏதாவது ஒரு பொருள் வாங்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஏதாவது மங்கள பொருட்களை வாங்க வேண்டும் என ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருப்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆடிப்பெருக்கன்று திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளும் போது அவற்றில் ஏதாவது பழுதடைந்திருந்தால், தேய்ந்து போயிருந்தால் ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் திருமணத்திற்காக பொருட்கள் வாங்க போகிறோம் என்றால் ஆடிப்பெருக்கு நாளிலன்று வாங்கிக் கொள்ளலாம். இது எதுவும் கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்கன்று செல்வம் பெருக ஏதாவது மங்கள பொருட்களை வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் கல் உப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டு பின்பு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.